ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இவ்வளவு காலம் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு, எல்லா பிரச்சனையும் சந்திச்சுக்கிட்டு, எதையும் என்னால் செய்ய முடியும், நான் இதிலிருந்து வெளியே வந்துடுவேன் அப்படின்ற ஒரு முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களால் முடியாதது எதுவுமே இல்லைன்ற மாதிரியே தாங்க இன்ன வரைக்கும் இருப்பாங்க. நிச்சயமாக அவங்களால முடியும் அப்படின்ற நம்பிக்கையிலே தான் இன்னைய வரைக்கும் வாழ்க்கையை அவங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் கிடையாதுங்க, அவமானங்கள் கிடையாதுங்க, பிரச்சனை கிடையாதுங்க. நம்பிக்கை துரோகத்தை முழுசாக அனுபவிச்சவங்க. எல்லாத்தையும் சந்திச்சாலும் என்னால் முடியும் அப்படின்ற ஒரே ஒரு நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு உயிரை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னைய வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காரர்கள். அந்த உயிர் எனக்கு இருக்கே அது போதும், ஆண்டவன் எனக்கு கை காலில் தெம்பு கொடுத்துருக்குறான் அது போதும், எத்தனை இழந்தாலும் திருப்பி என்னால் முடியும் அப்படின்ற எண்ணத்திலேயே தாங்க இன்னைய வரைக்கும் செயல்பட்டுட்டு இருக்கிறீங்க. கிரக நிலவரம் இவ்வளவு நாள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, எந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தோழியாக இருந்து என்னால் முடிந்த சிறிய உதவியை ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் பரிகாரங்களாகவும் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இந்த எளிய முறையில் நீங்கள் இப்படி போனீங்கன்னா நல்லா இருக்கலாம். இவ்வளவு நாள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அப்படியே இருந்தாலும் அதை புரிஞ்சிக்க முடியாமல் இருந்தீங்க. என்னால் முடிஞ்சது அளவுக்கு உங்களுக்கு சின்ன உதவியாக உங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நான் சொல்கிறதுக்காக தாங்க உங்கள் தோழியாக இருந்து இதை நான் சொல்கிறேன். தனுசு ராசிக்காரர்களுக்கு பட்ட பாடு அவ்வளவுனாலும் மன விரக்தி கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க. காரணம் என்னென்னா, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வருஷங்களா பத்து பன்னெண்டு வருஷங்களாகவே பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு நாள் ஒரு பொழுது எல்லா நேரமும் உங்களுக்கு பிரச்சனையில் இருந்ததுனால இப்போ இது வந்து நமக்கு இனி நல்லது நடக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சு. காரணம், கொஞ்சம் நஞ்சமாக இருந்தால் தானேங்க சரியாயிடும், நாமளும் நல்லா இருக்கலாம்னு நினைக்க முடியும். ஒரு நாளும் ஒரு பொழுதும் நமக்கு தலைவலியாகவே இருந்தால் எப்படி நமக்கு வந்து நல்லது நடக்குன்ற என் மனசு வரும்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. வரக்கூடிய இந்த இதுக்கு மேலே வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்குங்க. கிரக நிலவரம் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. நீங்கள் செயல்பட வேண்டியதை மட்டும் சரியாக செயல்பட்டால் போதுங்க. இவ்வளவு நாள் யாரெல்லாம் நம்பி, எத்தனை பேரை நம்பி ஏமாந்துருப்பீங்க, எத்தனை பேர் உங்களை எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, உங்ககிட்டயே வாங்கி சாப்பிட்டு உங்களையே அவமானப்படுத்திட்டு உங்களை இந்த நிலமையில வைக்கணும்னு தானேங்க அவங்களாம் ஆசைப்பட்டாங்க. அது நடந்துருச்சு இல்லையா? இனி நீங்கள் தலை நிமிர்ந்து நடந்தீங்கன்னா அவங்க எதெல்லாம் செய்யணும்னு நினச்சாங்களோ அதற்கெல்லாம் அவங்களுக்கு பதில் நீங்கள் சொல்லணுன்னா நீங்கள் நல்லபடியாக இருந்துட்டாலே போதுங்க, வெற்றி அடைஞ்சிட்டாலே போதுங்க, ஜெயிச்சு காமிச்சிட்டா போதுங்க.
இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நல்ல காலந்தாங்க இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஆட்சியாக இருக்காருங்க. உங்களோட ராசிநாதனே உங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. இவ்வளவு நாள் அவநம்பிக்கையில் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும், மனசில் ஒரு மாற்றம் வரும், நம்மளால் ஏதாவது செய்ய முடியுன்ற ஒரு எண்ணம் வரும், எப்படி செயல்படுத்தலான்ற ஒரு அறிவுபூர்வமாக சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. இவ்வளவு நாள் கண் கட்டி விட்டா மாதிரி போயிட்டு இருந்தீங்க இல்லைங்களா, இப்போ கொஞ்சம் யோசிப்பீங்க. நல்லது நடக்கும் எனக்குன்ற ஒரு எண்ணத்துக்கு வரும்பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. கடந்து வந்த நாட்கள் எல்லாமே துன்ப காலமாக இருந்ததுனால இனி வரக்கூடிய காலங்கள் இன்ப நாட்களாக தாங்க இருக்குது. சிறப்பாக இருக்குதுங்க. உங்களுக்கு மாற்றம் நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட்டுட்டு இருக்குங்க. எது ஒன்றுத்துக்கும் நீங்கள் செயல்முறையை மட்டும் கரெக்டாக பண்ணீங்கன்னா நல்லதுங்க. யாரையும் நம்பாதீங்க. இதுக்கு மேலேயே உங்கள் மனசு இலகிய மனசுன்றதுனால எவ்வளவு தான் உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்து பாவம் ஐயோ பாவன்ற இடத்துலையே நீங்கள் இருக்கிறதுனால தான் நீங்கள் எப்பயுமே பாவமாக இருந்துகிட்ருக்கீங்க. மற்றவங்க யாருமே பாவம் கிடையாதுங்க. உங்களை ஏமாத்துறவங்க அத்தனை பேருமே ரொம்ப மோசமானவங்கன்ற எண்ணத்துக்கு நீங்கள் வந்தாதான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காகவே நிறைய போராடி இருப்பீங்க. யாரோ வாங்கின கடனுக்கு கூட நான் ஏற்றுக்கிறேன்னு நீங்கள் வாக்கு கொடுத்துட்டு இன்னைய வரைக்கும் அதற்காகவே உங்கள் வாழ்க்கையில் போராடி போராடி ரத்தம் சிந்திட்டு உட்காந்துட்டு இருக்க ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். மற்றவங்களுக்காகவே கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், மற்றவங்களுக்காகவே வாழணுன்றதை முடிவு கட்டிட்டு உங்களுக்காக வாழணும், உங்கள் குடும்பத்துக்காக வாழணுன்ற எண்ணத்துக்கு நீங்கள் வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி ஏற்படுங்க. உற்றார் உறவினர்கள்லாம் உங்களை கை விரிச்சிட்டு இருப்பாங்க. எதுக்கு நீ கிட்ட வந்துருவியோ, காசை கேட்டுருவியோ, பணத்தை கேட்டுருவியோ, என்கிட்ட இருந்து நீ ஆதாயம் தேடிடுவியோன்ற உங்களை பார்த்தாலே பயந்து ஓடினாங்க இல்லைங்களா, அவங்கள அப்படியே விட்டுடுங்க. இதுக்கு மேலே நிச்சயமாக சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. மனசு இறங்கி கூட சேர்த்துக்காதீங்க. எவ்வளவு உங்களுக்கு கெட்டது நினைக்கணுமோ அவ்வளோ கெட்டது நினச்சிருக்கிறாங்க அவங்கெல்லாம். மன ரீதியான கவலையை கொடுத்துட்டாங்க. நான் இருக்கிறேன் அப்படின்னு யாரும் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் தூக்கி விடுவேன், நீ விழுந்தாலும் நான் உன்னை கை கொடுத்து தூக்கி விடுவேன்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. தனியாளாக தனியாக போராடிட்டே இன்னைய வரைக்கும் இருந்துட்டீங்க. அப்புறம் ஏங்க மற்றவங்க துணை உங்களுக்கு தேவையில்லைங்க. விட்டு எறிங்க அவங்க எல்லாரையும். உங்களுக்கு நல்ல காலம் தன்னால் வந்துருச்சுன்னு அர்த்தங்க. பொறுமை மட்டும் கொஞ்சம் முக்கியமாக வேணுங்க. வார்த்தைகளை யாருக்கும் விட்டுடாதீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட உங்களோட இயலாமையே அவங்களுக்கு கோபமாக காமிச்சிடாதீங்க. முடியலன்னா முடியலன்னு மட்டும் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடும் பொழுது அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்களோட கஷ்டத்தை நீங்கள் அவங்க தலையில் கட்டுற மாதிரி அவங்க நினச்சிக்குவாங்க. வேணாம், பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க. நிச்சயமாக நிறைய மாற்றம் வருங்க. கடவுள் உங்கள் பக்கத்திலேயே தான் இருக்கார். கடவுளோட துணை உங்களுக்கு எப்பயுமே இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடவுளோட அருள் நிச்சயமாக இருக்குதுங்க. என்றைக்குமே தனுசு ராசிக்காரர்களை கடவுள் கைவிட்டதே கிடையாதுங்க. அவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு நம்பிக்கையை எப்பயுமே கொடுத்துட்ருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் தாங்க. ஒரு சின்ன வெளிச்சம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கும். நான் இதை பண்ணிடுவேன், அதை செய்திருவேன்ற எண்ணத்தை ஏற்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் தான். உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். இனி வரக்கூடிய காலங்கள் கிரக நிலவரம் நல்லா இருக்கிறதுனால எந்த வித ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. கடந்து வந்த பிரச்சனைகளை தான் இப்போ சரி பண்ணுறதுக்கான கால நேரம் இது. இவ்வளவு நாள் ஏற்பட்ட பிரச்சனைகளை இனிமே தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க முன்னேற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. தலை நிமிர்ந்து நடப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. எத்தனை பேர்லாம் உங்கள் முதுகில் குத்துனாங்களோ அவங்க முன்னாடி நிமிர்ந்து நின்னாலே போதுங்க, மற்றவங்களாம் உங்களை பார்த்து அமைதியாக போயிடுவாங்க, உங்ககிட்ட வம்பே பண்ண மாட்டாங்க. இவ்வளவு நாள் ஏளனமாக பேசி போகிற இடம் வர இடம்லாம் உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. இனி அவங்க உங்ககிட்ட நெருங்கிறதுக்கு கூட பயப்படுவாங்க. காலம் நல்ல காலமாக இருக்குது. குரு ஆட்சி உங்களுக்கு, ராகு கேது சனி பகவான் எல்லாமே உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்குது. ராகு கேதுவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குது, சனி பகவானும் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது எல்லாமே வெற்றி தாங்க. எந்த வித கவலையும் பட தேவையில்லைங்க. ஒன்றே ஒன்று தாங்க, யாரையும் நம்பாதீங்க, யார் பேச்சும் கேட்காதீங்க. உங்களை மட்டும் யோசித்து நீங்கள் மட்டும் சுயமாக முடிவு பண்ணி இது சரி இது தவறுன்ற இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஏன்னா இவ்வளவு நாள் அனுபவம் இருக்குது இல்லைங்களா, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க, இவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு அனுபவம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த அனுபவத்தை மட்டும் வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் எது செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றத காது கொடுத்து நிச்சயமாக கேட்காதீங்க. அவங்க உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்களே கிடையாது. மறுபடியும் உங்களை பள்ளத்தில் தள்ளிவிட தான் பார்ப்பாங்க. இதனால் நிறைய பிரச்சனைகளை தான் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். வாழ்நாள் முழுக்க அவப்பெயர் ஏற்பட்டுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு உங்களால் முடியவே முடியாது. முடிந்த வரைக்கும் உங்களால் உங்களை காப்பாற்றிக்க முடியுன்ற எண்ணம் வந்தாலே போதுங்க. நம்பிக்கை மட்டும்தாங்க உங்களுக்கு வேணும். நான் இதை செய்து முடிப்பேன், என்னால் இது முடியுன்ற எண்ணம் வந்துட்டாலே வாழ்க்கையில் நீங்கள் தொண்ணூறு பர்சன்ட் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். மீதி இருக்க பத்து பர்சன்ட்டை உங்களோட செயல்பாட்டில் நீங்கள் நடத்தி காமிச்சிட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்சிருவீங்க. யாரையும் நம்பாதீங்க. நம்மளுக்கு இவங்க உதவி பண்ணிடுவாங்க, பணம் கொடுத்துருவாங்க, நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம், நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க. பண ரீதியாகவும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, மன ரீதியாகவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த ரெண்டு சப்போர்ட்டு இல்லாதவங்க உங்களுக்கு தேவையில்லைங்க. தனியாக நின்னீங்கனாலே நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. உங்கள் குடும்பத்தார் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட்டில் இருந்தாலே போதுங்க, நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிருவீங்க. விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் விடாமுயற்சிக்கு சொந்தக்காரர்களே நீங்கள் தானே. அந்த முயற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. காலம் நிச்சயமாக மாறுது. இறைவன் உங்கள் கூடவே இருக்கிறாரு. உங்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்கள் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போகிற பாதை நல்ல பாதையாக இருக்கும் பொழுது வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்காம போயிடும். நிச்சயமான வெற்றி உங்களுக்கு உண்டுங்க. தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. என்றைக்குமே நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் இல்லையா, அப்படின்னா அனுமன் உங்களுக்கு பக்கத்தில் இருந்தாலே போதுங்க, உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடைஞ்சிருவீங்க. எந்த வித கவலையும் கிடையாதுங்க. இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு கூட உங்களுக்கான வழிவகை எப்படி அப்படின்னு சொ தெரிஞ்சுக்கணுன்னா இறைவன் ஒருத்தர் போதுங்க. அது ஹனுமனை மட்டும் நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, நல்லதே நடக்குங்க. நீங்கள் செய்த புண்ணியம் நிச்சயமாக உங்களை காப்பாற்றுங்க.
எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு பேருக்கும் ஒரு பசின்னு வந்தால் சாப்பாடு கொடுக்குறவங்க, ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தீர்வு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். அவங்க பேக்கெட்டில் இல்லைனாலும் மற்றவங்க கிட்ட கேட்டு வாங்கினா மற்றவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த உதவியெல்லாம் உங்களை காப்பாற்றுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு புண்ணிய காலமாகவும் இருக்குது, நல்ல காலமாகவும் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் நினைத்தது அத்தனையும் நடக்கும். வெற்றி அடைவீங்க, தலை நிமிர்ந்து நடப்பீங்க. வாழ்நாள் முழுக்கப்பட்ட பாடுகளுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு மருந்தாக இருக்குது. நல்லபடியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இறைவனோட அருள் நிச்சயமாக இருக்கிறதுனால வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.